நம்ம இயேசு கிறிஸ்துக்குள்ள எப்படி இருக்கிறோம்? இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளாததுக்கு முன்பதாக நியாயப்பிரமாண சாபத்துக்கு உட்பட்டவர்களா இருக்கிறோம். இயேசு நம்மகிட்ட வர்றதண்டையும் இந்த நியாயப்பிரமாணம் பழிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா தேவன் முழு உலகத்துக்கும் நியமிச்சிட்டார். இந்த பாவம் செய்த ஆத்துமா சாகும், பாவத்தின் சம்பளம் மரண நரகம். பாவத்தினால் என்ன ஆகும்? மனசுல சமாதானம் இருக்காது, ஒரு வேதனை, வியாதி, இந்த கட்டு, நிம்மதி இல்லாம இருக்கும். அப்புறம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? பொருளாதாரத்துல கஷ்டம், அப்புறம் சரீரத்துல பலவீனங்கள், இப்ப மன நிம்மதி இல்லாம, மன நிம்மதியில என்ன செய்வாங்க? நிறைய பேர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அப்புறம் மன நிம்மதி இல்லாம அப்படியே ரோட்ல கிறுக்கு பிடிச்சா அலையிறான், பார்த்திருப்பீங்க அப்படி ரோட்டோரத்துல. அப்ப மன நிம்மதி இல்லாம ஒருத்தர் ஒருத்தர் காயப்படுத்துறான். மன நிம்மதி இல்லாம அவன் என்ன செய்யறான்? கோபத்தை, விரோதங்கள், பாவங்கள், இதெல்லாம் அந்த மாம்சத்தின் கிரியைகளை ப-, அதே கலாத்தியர் எழுதுறாரு பாருங்க. கலாத்தியர்ல எழுதும் போது சொல்றாரு, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்கிறான்னு. அப்படி பத்தொன்பதாம் வசனம் எடுத்து பாருங்க. கலாத்தியர் அஞ்சு பத்தொன்பது கையில வேகமா எடுங்க. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன, அவையாவன உபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிர ஆராதனை, அஹ், பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், அஹ், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், அல்லேலூயா, ஒரு பொறாமைகள், கொலைகள், வெறிகள், வெறித்தனமா அப்படியே வெறியா இருக்கிறது, அப்புறம் களியாட்டுகள் முதலானவைகள்.
விபசாரம், காமவிகாரம், பில்லிசூனியம், பகைகள், சண்டைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள்.
இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன். இவைகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? ஆவியில் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்குட்பட்ட நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்லன்னு சொல்றார். இப்ப ஆவியினால் நம்ம நடத்தப்பட்ட, அப்ப மாம்சத்தினால் ந-, நம்ம நடத்த நடத்தப்பட்டால் நாம என்ன செய்வோம்? நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களா இருக்கிறோம். மாம்சத்தின் குணங்கள் நமக்குள்ள இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட இந்த எரிச்சல், கோபம், கொலைகள், இப்ப பொறாமை, இதெல்லாம் வரும் பொழுது என்ன ஆட்டோமேட்டிக் என்ன செய்யுது? சரீரத்தில் அப்படியே கோபம், நம்ம இப்ப கோவப்படும் போதுதான் நமக்கு என்ன பிறக்குது? அந்த ரசாயனம் சுரந்து நம்ம வயசாக்குது. நம்முடைய பலவீனமெல்லாம் நம்முடைய சரீரத்தை அதை வேதனைப்படுத்துது. நமக்கு டென்ஷன் ஆகுது. நமக்கு இப்போ அந்த கோவப்படும் போது, எரிச்சல் அடையும் போது என்ன ஆயிருது? அப்புறமா மண்டை குத்து, அப்புறம் ப்ரெஷரு, அப்புறம் சரீரத்துல அப்படியே நாளுக்கு நாள் அது சின்ன பிள்ளையிலேருந்து நமக்கு உரு உரு உருவாயிருது. இப்போ நம்ம குழந்தையா இருக்கும் பொழுது கூட அந்த குறிப்பிட்ட ஒரு பத்து வயசு, பதினஞ்சு வயசு, இருபது வயசு வரும்போது டென்ஷன் ஆகுறான். அந்த பாவம் டென்ஷன் ஆக டென்ஷன் ஆக வயசு அப்ப கம்மி பண்ணுது. அப்படியே வயசு சரீரத்தின் தோற்றத்தை அப்படியே மாத்துது, இருக்க ஆரம்பிச்சிருது. நாம் பிறக்கிற ப-, பிறந்து கொஞ்ச நாளே மனுஷன் என்ன செஞ்சிடறான்? அப்படியே பாவம், கோபம் அதுக்குள்ள போக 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 எப்படி ப-, பிறந்த உடனே பா-, பாவத்துக்கு போக மாட்டான். கொஞ்சம் வளர வளர பாவத்துக்குள்ள போக ஆரம்பிப்பான். பாவம்னா என்னன்னு தெளிவ ஆரம்பிக்குது. அப்ப இந்த வியாதியும் என்ன செய்யப்பட்டு இந்த, இந்த நியாயப்பிரமாணமும் அப்படியே அவங்க கூடவே வளருது. கோவப்படும் பொழுது, எரிச்சல் அடையும் பொழுது, அப்ப தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும் பொழுது, அப்ப நம்ம அறியாம கண்டபடி பேசிடுறோம், வீட்டுல வெளியிலையும் பேசிடுறோம். அப்ப நமக்கு என்ன செய்யுதுன்னா அந்த நியாயப்பிரமாணம் நம்ம மேல அப்படியே ஆளுகை செய்யுது.